பாரம்பரிய அரிசியை எப்படி மதிப்பு கூட்டுவது, என்ன விதத்தில் மதிப்பு கூட்டுவது, எப்படி அதை விற்பனை செய்வது, இதற்கு இந்த நிறுவனம் எப்படி உறுதுணையாக இருக்கும் என்பதை முனைவர் அவர்கள் தெளிவாக சொல்லுவார்கள். அம்மையார் அவர்களை பேசுமாறு உங்களின் சார்பாகவும் விழா குழுவினரின் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இணை பேராசிரியராக Thanjavur NIFTEM தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை நிறுவனம், அந்த நிறுவனத்திலிருந்து நான் வர்றேன். குறிப்பாக உங்களுக்கும், அதாவது இயற்கை விவசாயி மக்கள் அனைவருக்கும், எனக்கும் எங்கள் நிறுவனத்துக்கும் என்ன முக்கிய தொடர்பு அப்படின்னா, பாரம்பரிய நெல்களில் ஆராய்ச்சி. பாரம்பரிய நெல்லை கஷ்டப்பட்டு பாடுபட்டு உருவாக்குறீங்க, நஞ்சில்லா உணவை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது முக்கிய குறிக்கோளா நீங்க பாடுபடுறீங்க. எந்த அளவுக்கு பாடுபடுறீங்களோ அதே அளவு அதுல என்ன மாதிரியான மூலக்கூறுகள் இருக்கு, எந்த வகையான உணவுப் பொருட்கள், மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் அவற்றிலிருந்து தயார்படுத்தி திரும்பியும் உங்களிடமே மக்களிடமே கொண்டு போய் சேர்ப்பதற்கு முக்கிய ஆதாரமாக விளங்கக்கூடிய அதில் உள்ள சத்துக்கள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றிய ஆராய்ச்சியை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார், ஏன் இந்த பெயர் வந்தது கருப்பு கவுனி? சித்தரையா சொன்னாங்க, அவங்கள என்னைக்குமே மறந்துட முடியாது. நான் சொல்ல விட்டுட்டேன், அவர் இல்லைன்னா மீன்ஸ் எந்த சபையும் நடக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட முக்கியமான எல்லா ஆதாரங்களையும் உணவே மருந்துங்கிற தலைப்புல பக்குவமாக அழகாக மக்களிடம் இலகுவாக கொண்டு போய் சேர்ப்பார்கள். எப்படி எல்லார் மனதிலும் பதிய வைக்க முடியுமோ அவருக்கு நிகர் அவர்தான் சித்தரையா தான். முக்கியமாக எல்லாத்தையும் பேசிட்டாரு. கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சது, நான் என்ன ஆராய்ச்சி பண்ணினேன், அதை எப்படி மதிப்பு கூட்டலாம் அப்படிங்கறத மட்டும் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன்னே தெரிவித்து அமர இருக்கிறேன். இந்த பூங்கார் பூவையர் அரிசி அப்படின்னு சொல்றாங்க, என்ன காரணம், அதில் என்ன விதமான சத்துக்கள் நிறைந்துள்ளது? பால் குடவாழை அப்படின்னு சொல்றாங்க, அதுல என்ன மாதிரி சத்துக்கள் நிறைந்ததனால அப்பெயர் வந்தது. சிவன் சம்பா அப்படின்னு சொல்றாங்க, ஏன் அப்பெயர் வந்தது? மாப்பிள்ளை சம்பான்னு சொல்றாங்க, ஏன் அப்பெயர் வந்தது? கருப்பு கவுனி, எப்போதும் சில சபைகளிலே நான் சொல்லுவேன், கருப்பு கவுனி ஐயா பக்கத்து வீட்டு தங்கச்சி அப்படின்னு, பக்கத்து வீட்டு பெண்மணின்னு சொன்னாங்க, நம்ம வீட்டு பொண்ணுதான் கருங்குருவைன்னு சொல்லி அமர்ந்துட்டாங்க. இருந்தாலும் கருப்பு கவுனி பாரம்பரிய அரிசிகளிலேயே குயின் ஆஃப் ரைஸ் அப்படின்னு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா எது இல்லைன்னே சொல்ல முடியாது, அத்தகையான அனைத்து வித சத்துக்களும் அதில் நிறைந்துள்ளது. குறிப்பாக அந்த கருப்பு அரிசி, அந்த பர்பிள் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கருநீல தன்மை உள்ள உடைய அரிசியானது நம்ம ஊரு நாவல் பழமும் அதே கலர்ல தான் இருக்குது.
அந்த ஒரு ஸ்பூன் அந்த நம்மளோட கருப்பு கவுனியில கிட்டத்தட்ட 85 மில்லிகிராம் ஆந்தோசயனின் அப்படிங்கிற முக்கியமான பவர்ஃபுல் பொட்டன்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவாங்க. கேன்சரையே ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது அந்த ஆந்தோசயனின் வந்து அந்த சர்க்கரை வியாதிக்கு அருமருந்தாக விளங்கக்கூடியது. எதுல இருக்குன்னா நம்ம அந்த கருப்பு நிற பாரம்பரிய அரிசி வகைகளிலே நிறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக கருப்பு கவுனியில நம்ம அதை எடுத்து அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது 85 மில்லிகிராம் அளவு ஒரு 100 கிராம் அளவு அரிசியை எடுக்கும் போது அதுல இருக்கிறது. அதை எப்படி உங்களுக்கு தன்மையா கொண்டு போய் சேர்க்கணும்னு பார்த்தா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு கவுனி அரிசியில நீங்க பிளாக்பெரி, ப்ளூபெரி அப்படின்னு சந்தைகள்ல முக்கிய பழங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. அந்த பழங்களிலே இருப்பதற்கு ஈக்குவலான அமௌண்ட் ஒரு ஸ்பூன் ஆஃப் கருப்பு கவுனியில இருக்குது. இது வந்து என்னோட கருத்தை இந்த இடத்துல பதிவிடுறேன். முக்கியமா இப்படிப்பட்ட கருப்பு கவுனி ஆந்தோசயனின் நிறைந்த இந்த அரிசிய, அந்த கருப்பு நிறமான பாரம்பரிய அரிசிகள்ல ஏன் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் செய்யக்கூடாது, ஏன் செய்யணும், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது இப்போ ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சத்து இவ்வளவுதான் நம்ம உடம்புல எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. குறிப்பா உங்களுக்கு புரியும்படி சொன்னா சரி விகித உணவு அப்படின்னு சொல்றாங்க. ஐயா பொங்கலை பத்தி சொன்னாங்க. சரி விகித உணவுங்கிறது பொங்கல்ல நிறைஞ்சு காணப்படுகிறது. ஒரு எங்க போனாலும் நான் ஸ்டூடெண்ட் கிட்ட பேசும்போது சரி விகித உணவுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லுன்னா நம்ம ஊரு பொங்கலை தான் சொல்லுவேன். நெய் இருக்கு, ஸ்பைசஸ் சீரகம் அதெல்லாம் போடுறோம், பருப்பு போடுறோம், அதுல எல்லாம் கலந்து அந்த பொங்கல் அரிசி இருக்குது, எல்லாம் கலந்து செய்யறதுனால அதுல சரி விகித உணவுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா சொல்லலாம். இப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு இந்த சத்துக்கள் இவ்வளவு இவ்வளவு நம்ம உடம்புக்கு தேவைப்படுது அப்படிங்கிற ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது மகளிருக்கு 12.6 மில்லிகிராம் ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு சத்தை வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து வந்து நம்ம உடம்புக்கு தேவைப்படுது. சாப்பிடுறோமா? சாப்பிடுறது இல்ல. அதே போல ஒரு ஆண்களுக்கு 10.5% மில்லிகிராம் வந்து அந்த ஆந்தோசைனின் தேவைப்படுது. அதையும் நம்ம சாப்பிடுறோமா? சாப்பிடுறது இல்ல. எப்பயோ இந்த சீசனுக்கு விளையிற நாவப்பழத்தை கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிறோம், அதுதான் பண்றோம். இந்த கருப்பு கவுனியில அது நிறைஞ்சு இருக்குது. அந்த சத்துக்கள் வந்து நம்மளுக்கு தெரியுது. ஏன் அதை வந்து குழந்தைகளுக்கு போய் சேர்க்க கூடாது அப்படிங்கறத ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது இதைதான் மதிப்பு கூட்டுறதுன்னு சொல்றாங்க.
கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் கோன். இங்க நம்ம எல்லாமே ஐஸ்கிரீம், சின்ன பிள்ளைங்க எல்லாருமே ஐஸ்கிரீம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீமுக்கு அந்த கோன் வந்து ரொம்ப முக்கியமானது. கப்பு அதுல செய்யறாங்க இல்லையா கோன், அது வந்து மைதால செய்யறாங்க. உடம்புக்கு நல்லதா கெட்டதா தெரியாது. இப்ப இந்த குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீமை ஏன் நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகளில் விளைந்த கருப்பு கவுனி இல்ல விளை செய்யக்கூடிய, நீங்க கருப்பரிசி எதுல வேணா செய்யலாம், அந்த பக்குவம் எந்த அரிசிக்கு வருதோ அந்த அரிசியில இருந்து செய்யலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த சர்க்கரைகள்லாம் அமைலோஸ்ன்னு ஒண்ணு இருக்குது, அதுதான் வந்து backbone of rice varieties. அமைலோஸை வச்சுதான் எந்த அரிசிகளை என்ன விதமான உணவுப் பொருள்களை தயார் பண்ணலாங்கிறத டிசைட் பண்ற அத்தாரிட்டியே அந்த அமைலோஸ் தான். அது ஒரு 25% வரைக்கும் எல்லா அரிசியிலையும் இருக்கும். அதுல பார்க்க போனா இப்ப நம்ம மல்லிகைப்பூ மாதிரி உள்ள அரிசி சாப்பிடுறோம்னு சொல்றோம்ல, அது 20ல இருந்து 25% உள்ள அரிசிகள்ல பார்க்கும்போது எல்லா பரவாயில்லப்பட்ட மக்கள் எல்லாருமே சாப்பிடுறது இந்த பொன்னியை சாப்பிடுவாங்க. அதுல அதிலே நம்மளுக்கு டூப்ளிகேட் பொன்னின்னு ADT 43 சொல்லலாம். அதை எத்தனை பேர் சாப்பிடுறாங்கன்னு தெரியாது, யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ அதுல வந்து நீங்க பார்க்கும்போது 20ல இருந்து ஒரு 22% அமைலோஸ்ன்னு இருக்கும். அதனாலதான் அது மல்லிகைப்பூ தன்மையாட்டம் இருக்குதுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு சொன்னா 25% அமைலோஸ் அப்படின்னு வரைக்கும் இருந்துச்சுன்னா அதை நீங்க வேக வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ஆறுனோட விரப்பாயிடும். நீங்க உருட்டி போட்டா அந்த கோலி மாதிரி ஓடும். அது வந்து நம்மளுக்கு செரிக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அது வந்து ஹையர் அமைலோஸ் வெரைட்டி, அது வந்து குட் ஃபார் ஹெல்த். எந்தெந்த அரிசியில எல்லாம் அது வந்து அதிகபட்சமா இருக்குதோ அது வந்து நம்மளுடைய உடம்புக்கு சாப்பிடும் போது செரிக்கும் போது உணவு உறிஞ்சும் போது அதாவது ஸ்லோவா உறிஞ்சப்படும். அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அப்படி இப்படிதான் வந்து தரம் பிரிச்சு என்ன உணவை செய்யலாம் அப்படிங்கறது. அப்படி பார்க்கும்போது கருப்பு கவுனியில இந்த ஐஸ்கிரீம் கோன் பண்ணணும். இப்போ எல்லா குழந்தைகளும் வேஃபர் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுறாங்க. வேஃபர் சாக்லேட்டு என் குழந்தை ரொம்ப வேஃபர் வாங்குறாங்க. கடையில போனா அந்த பிள்ளைங்க நபாட்டி அப்படி இப்படின்னு எடுக்கிறாங்க நிறைய வேஃபர்ஸ். ஏன் அந்த வேஃபர்ஸை நம்ம பாரம்பரிய அரிசியில தயார்படுத்தக்கூடாது? லேயர் லேயரா அழகா அடுக்கி அந்த வேஃபர் சாக்லேட் அது குழந்தைகளுக்கு வந்து செய்யறோம். முக்கியமா எல்லா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுறது சாக்லேட். கருப்பு கவுனி ஐஸ், கருப்பு கவுனி சாக்லேட் ஈஸியா செய்யலாம். அதுவும் ரொம்ப உதாரணத்துக்கு நம்ம வந்து பொரியரிசி சாப்பிட்டு எத்தனை பேரு அது வந்து மறந்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அரிசி வந்து பொரியரிசி ஒரு காலத்துல நம்ம எல்லாம் சாப்பிடுவோம், அதை இப்ப எல்லாம் மறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரிதான் அவளை சாப்பிடணும், இந்த பொரிய சாப்பிடணும்னு திருவாதிரை களிங்கிறாங்க. பிளஸ் இந்த அவல் இது பண்றதுக்கு கிருஷ்ண ஜெயந்தி அந்த மாதிரி எல்லாம் கொண்டாடுறாங்க. அந்த பொங்கல் செய்யறதும் அந்த மாதிரி பொங்கலை கொண்டாடுறதுக்கான இது வந்து இந்த பாரம்பரிய அந்த அரிசி வகை சாப்பாடுகளை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தி நம்ம அப்பப்ப செய்யறோம். ஸோ நீங்க அந்த வறுக்கப்பட்ட அரிசியில எவ்வளவு சத்து நம்ம சாப்பிடுறோமோ, என்றோ ஒரு நாள் சாப்பிடுறோமோ, அதே ஏன் இந்த கருப்பு கவுனி இந்த கலர்ல வந்து இடியாப்பம் போக கூடாதா? ஸோ 1 to 2 ஒரு 3 நிமிஷத்துல ஈஸியா குக் பண்ற மாதிரி ரெடிமேடா இந்த கருப்பு கவுனில இடியாப்பம், இன்ஸ்டன்ட் இடியாப்பம் பண்ணியாச்சு. அதுவும் ரொம்ப அற்புதமா அவ்வளோ டேஸ்டா இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த டெக்னாலஜியை வாங்கிட்டு போறாங்க. இது அனைத்துக்கும் சாட்சியாக ஐயா எட்வின் ஐயா எங்க நிறுவனத்துக்கு வந்திருந்தாங்க. இது அனைத்தையும் இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் அவங்களும் பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த இன்ஸ்டிடியூட்ல வந்து ட்ரைனிங் தர்றாங்க. நீங்க வந்து அந்த வெப்சைட்ல வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த தேதியில என்னென்ன மாதிரியான ட்ரைனிங்ஸ் எல்லாம் தர்றாங்க அப்படிங்கிறது விழிப்புணர்ச்சி இருக்குது. அதை பார்த்துட்டு அந்த நாளையில வந்து அந்த ட்ரைனிங்ல பதிவு பண்ணிக்கிட்டு உங்களையும் தரம் உயர்த்தி நீங்களும் அதுல மதிப்பு கூட்டப்பட்ட பல பொருட்களை செஞ்சு பயன்படுறதுக்கு உங்கள்கிட்ட ரொம்ப கேட்டுக்கிறேன். இது இல்லாம ஜென்ரலா அரிசிகளை பார்க்கும்போது நார்மலா நம்மளோட நம்ம சாப்பிடுற அரிசிகள்ல பார்க்கும்போது ஒரு 6ல இருந்து 8% வரைக்கும் தான் வந்து புரத சத்து இருக்கும். ஆனா நம்மளோட பாரம்பரிய அரிசிகள்ல ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10% வரைக்கும் புரத சத்து இருக்குது. புரதம், புரோட்டீன், அமினோ அமிலங்கள், குட் ஃபார் ஹெல்த். குட் ஃபார் ஹெல்த்னு நான் சொல்ல வரல, நீங்க யாருன்னு டிசைட் பண்ற அத்தாரிட்டி யாருகிட்ட இருக்குன்னா அந்த புரத சத்துக்கு தான் இருக்குது. ஏன்னா கார்போஹைட்ரேட்டும் ஃபேட்டும், இந்த மாவு சத்தும் கொழுப்பும் நம்மளுக்கு வந்து எனர்ஜியை கொடுக்கும். நீங்க எந்திரிச்சு நடக்கணும், நீங்க எந்திரிச்சு பேசணும், நீங்க ஒரு இப்படி நடந்து போகணும், ஒரு வேலையை செய்யணும்னா எனர்ஜி, ஆற்றல் தேவை. அதுக்கு யாரு முக்கியம்னா இந்த கார்போஹைட்ரேட்டும் இந்த ஃபேட்டும். ஆனா நீங்க யாருன்னு டிசைட் பண்ற அத்தாரிட்டி யாருகிட்ட இருக்குன்னா புரதத்துக்கு முக்கிய பங்கு. அதுல இருந்து நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கும். பல பேர் அந்த புரதத்தை சாப்பிடுறதுக்கு விட்டுடுறோம். ஏன் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் சொன்னாக்க, உங்களோட உடம்புல ஹார்மோன்ல இருந்து என்சைம்ல இருந்து நீங்க கண்ணு பாக்குறீங்களா, அந்த விழித்திரையில உள்ள ஒரு சத்துல எல்லாமே வந்து முக்கியமா முழுமையாக புரோட்டீனால, அந்த முடி கூட புரோட்டீன் தான், புரோட்டீனால ஆனது. அந்த புரோட்டீன் ஆனது நம்மளோட பாரம்பரிய அரிசியில 10% இருக்குது. இந்த சிவன் சம்பா, இந்த பூங்கார், இந்த பால்குட வாழை, இந்த கருப்பு கவனி, மாப்பிள்ளை சம்பா, இதுல எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10% வரைக்கும் இந்த புரதம் இருக்குது. இது வந்து நீங்க நார்மலா உள்ள பாரம்பரிய அரிசியை கொடுக்கும் போது, இன்னும் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இதே விவசாயிட்ட அரிசியை வாங்கி நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதுல பார்க்கும்போது 12% வரைக்கும் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. என்ன காரணம், என்ன பண்ணீங்க, யாருக்கிட்ட இருந்து வாங்குனீங்க, என்ன எப்படி விளைய வச்சாங்க அப்படின்னு கேட்டேன். பஞ்சகவியம் போட்டு விளைய வச்சாங்க. அந்த அரிசியை பார்த்தாலே ஒரு தரம் டிஃப்ரெண்டா இருக்குது.
சாதாரணமா வாங்கக்கூடிய அந்த கருப்பு கவனிக்கும் முக்கியமா அந்த பஞ்சகவ்யம் இந்த மாதிரி இயற்கை இடுபொருள்களை இட்டு நீங்க உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த வேளாண் விளைபொருள்களுக்கு மகத்துவம் அதிகம், அது சத்துக்களும் நிறைந்து அதுல காணப்படுது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இன்னொரு முறை பதிவிட விரும்புகிறேன். இந்த புரதத்துல அமினோ அமிலங்கள்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுதான் புரதம். என்ன அமினோ அமிலம்? அமினோ அமிலங்கள்ங்கிறது வந்து மொத்தம் 20 அமினோ அமிலங்கள் தான் நம்ம உடம்புல உள்ள என்சைம்ல இருந்து ஹார்மோன்ல இருந்து எல்லாத்தையும் டிசைட் பண்ற அத்தாரிட்டி. அதுதான் உடம்பு. இன்சுலின்ங்கிற ஒரு ஹார்மோன் ரொம்ப முக்கியம் ஃபார் டயபெட்டிஸ்க்கு. என்ன அதுவும் அந்த குளுக்கோஸையும் ஈக்குவலா வச்சுக்கக்கூடிய பொறுப்பு வந்து அந்த இன்சுலின் ஹார்மோனுக்கு இருக்குது. சில பேர் நம்மளுக்கு சர்க்கரை வியாதி உள்ளவங்க இன்சுலின் டிபெண்டா இன்சுலின் நான் டிபெண்டான்னு கேட்பாங்க. ஊசி போட்டுப்பாங்க போய் ஒரு சில பேரு. டைப் 1 டைப் 2ன்னு சொல்லுவாங்க. டைப் 2 எப்படி வருது அப்படின்னு சொன்னாக்க, ஒரு உதாரணத்துக்கு long term consumption of carbohydrate leads to type 2 diabetes mellitus. அப்படின்னா என்னன்னா, ஒரு 10-15 வருஷம் நான் தொடர்ந்து பட்டை தீட்டப்படாத இல்ல, பட்டை தீட்டப்பட்ட பாலிஷ்டு ரைஸை கண்டினியூஸா 3 வேளையும் ஒரு 10-15 வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டாலே போதும், அவங்களுக்கு டயபெட்டிஸ் வராம இருக்காது, வந்துரும். ஏன்னு கேட்டா நம்ம பாரம்பரிய அரிசிகள் இந்த கலர்டா வர்றதுனால நம்ம வந்து அந்த உமியை மட்டும்தான் நீக்குவோம். அப்படியே இந்த பிராண்ட்ல உள்ள சத்துக்கள்ல இருந்து முழுசா நம்மளுக்கு கிடைக்குது. அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியா செரிக்கிறதுக்கும் ஸ்லோவா சத்துக்களை உறிஞ்சப்படுறதுக்கும் நம்மளோட பெருகுடல் சிறுகுடல் ரெண்டு இருக்குது. சிறுகுடல் வரைக்கும் தான் நீங்க உணவு கொடுப்பீங்க. பல பேர் பெருங்குடலுக்கு உணவு கொடுத்ததில்ல. பெருங்குடல்ல வந்து கட்டு மைக்ரோபயோட்டா அப்படின்னு ஒரு முக்கியமான சில உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் இருக்குது. அது உட்காந்துக்கிட்டு இருக்கும். நீங்க எப்படா சாப்பாடு கொடுப்பீங்க? அதுக்குள்ள சாப்பாடு தானே அதுக்கு கொடுக்க முடியும். சர்க்கரை போய் அதுக்கு கொடுத்தா அங்க போகாது. என்ன கொடுத்தா போகும்? ப்ரீபயோட்டிக், அந்த யூனிலின், அதுல உள்ள ஃபைபர், டயட்ரி ஃபைபர்ஸ், நார் சத்துக்களை நீங்க கொடுக்கும் போதுதான் அது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு போய் கட்டு வந்து சுத்தப்படுத்தும். அந்த மைக்ரோ ஆர்கானிசம் அதை சாப்பிட்டு நம்மளுக்கு ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ், உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஃபேட்டி ஆசிடை உற்பத்தி பண்ணும். எங்க? கட்ல. கட்டை எப்படி கிளீன் பண்ணுவீங்க? கிளீன் பண்ணலன்னா அங்க கோலன் கேன்சர் அப்படின்னு ஒரு கேன்சரை உண்டாகும். சோ இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அதிகமாக பட்டை தீட்டப்படாத உணவுகளை நாம சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு முக்கிய ஆணித்தரமான ஒரு குறிக்கோளை இங்க உங்களிடம் பதிவிடுகிறேன். இன்னொன்னு முக்கியமாக சொல்லும் போது அமினோ அமிலங்களை பத்தி சொன்னேன். அதுதான் நீங்க யாருன்னு டிசைட் பண்ற அத்தாரிட்டின்னு சொல்றேன். ஒரு புதுசா ஒரு நியூ பார்ன் பேபி, ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறக்கும் போது அதுக்கு வந்து ஆஸ்பத்திரியில வந்து டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. என்ன, ஒண்ணு வந்து போலியோ சொட்டு மருந்து போடுவாங்க, இன்னொரு ஒரு டிராப்ஸ் கொடுப்பாங்க. ஒரு மாசம் 2 மாசத்துலயே பார்த்தா குழந்தை புசு புசுன்னு வளர்ந்துரும். அது என்ன டிராப்ஸ்ன்னு யாருன்னா தெரியுமா? படிச்சு பார்த்திருக்கீங்களா? ஏதாச்சும் தெரியுங்களா? நியூ பார்ன் பேபி, பிறந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டிராப்ஸ் கொடுப்பாங்க, ஒரு பாட்டில். அது வந்து ஆர்ஜினைன், முக்கியமான அமினோ அமிலம். தூண்டல் துலங்கல் ரியாக்ஷன் அப்படின்னா என்னன்னா, நம்ம வந்து ஏன் உணவை சாப்பிடுறோம்? நம்மளுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கிறது, அதை வச்சுதான் நம்ம வாழ முடியும். உணவே மருந்து. அந்த வெளியில இருந்து அந்த சத்துக்கள் நம்மளுக்கு உடம்புக்கு போகணும். அப்படி பார்க்கும்போது இந்த எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ், அமினோ அமிலங்கள், நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான அமினோ அமிலங்கள் எசென்சியல். அது நம்ம உடம்புல சுரக்காது. எப்படி சுரக்கும்? சிலது நான் எசென்சியல், சிலது இருக்கும் அப்படியே ஸ்டேபிளா இருக்கும், அது ஒண்ணும் வேலை செய்யாது, அப்படியே போட்ட கல்லு போட்டா மாதிரி இருக்கும். இப்ப நீங்க வெளியில இருந்து இந்த ஆர்ஜினைன் ஒரு எசென்சியல் அமினோ ஆசிட டிராப்ஸ் வழியா அந்த குழந்தைக்கு கொடுக்கும் போது தூண்டல் துலங்கல் ரியாக்ஷன் நடந்து இந்த செயல்படாத அமினோ அமிலங்கள் உடம்புக்குள்ளார இருக்கு இல்லையா, நான் எசென்சியல், அது செயல்பட ஆரம்பிக்கும். அப்ப ஒரு மாசத்துல, 2 மாசத்துல, 3 மாசத்துல பார்க்கும்போது அந்த குழந்தை நல்லபடியா ஹெல்தியா வளர்ந்துரும். அப்படி பார்க்க போனா இந்த ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது இந்த ஒரு 10 வெரைட்டில நான் சொன்ன இப்ப 10 வெரைட்டில பாரம்பரிய அரிசிகளில அந்த ஆர்ஜினைன்னு சொல்லக்கூடிய முக்கியமான பொருள் வந்து மூலக்கூறு அமினோ அமிலமானது நிறைந்து காணப்படுகிறது. முக்கியமாக இந்த அமினோ அமிலங்களை வைத்து நம்மளோட உணவுப் பொருட்களை first class protein, second class protein பிரிக்கலாம். எப்படி சொல்றது? ஃபர்ஸ்ட் கிளாஸ் புரோட்டீன்னா என்ன சொல்ல வராங்க? பால், முட்டை, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் புரோட்டீன் சொல்லுவாங்க. முட்டையை எடுத்துக்கிட்டா 6 மாசம் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் சாப்பிட வைக்கும் போது இந்த முட்டையை வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட கொடுப்பாங்க. ரெண்டாவது நம்ம அரிசியை வந்து நம்ம சாதத்தை வேக வச்சு நல்லா குழைச்சி ஈஸியா டைஜஸ்ட் ஆகணும்னு அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. 6 மாசத்துல முதல் உணவு ஊட்டப்படும். அதுல அடிஷனலா பார்க்கும்போது இந்த முட்டையெல்லாம் கொடுப்பாங்க. முட்டை வந்து கம்ப்ளீட் புரோட்டீன், மொத்தமா உள்ள புரோட்டீன் அத்தனையும் நம்ம உடம்புல உறிஞ்சப்படும். அதுக்குதான் முக்கியமான சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த எசென்சியல் அமினோ அமிலங்கள் இந்த பாரம்பரிய அரிசிகளிலே நிறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆர்ஜினைன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா அதுல இருக்குது. உங்கள்கிட்ட இந்த நிமிடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இதற்கு அப்புறமா பார்க்கும்போது நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு விஷயத்தை யோசிக்கிறது, ஒரு விஷயத்தை செய்யணும்னா ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். ஒண்ணு பிசிக்கல் ஹெல்த், இன்னொன்னு மென்டல் ஹெல்த். ரெண்டு ஹெல்த்தும் ஈக்குவலா வேலை செய்யணும். மென்டலி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், இன்னொன்னு வந்து பிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். இது ரெண்டும் தேவை அப்படின்னாக்கா இப்ப எல்லாம் நம்ம வந்து ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நிறைய அந்த அந்த பேரு கூட எனக்கு சரியா வரமாட்டேங்குது. அந்த நம்மளுக்கு புரோட்டீன் எக்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வந்திருக்குங்க இல்லையா? மிக்ஸுங்க, சின்ன செரலாக்கு அந்த மாதிரிலாம் நிறைய சொல்றாங்க. குழந்தைங்களுக்கு குழைச்சி குழைச்சி நம்ம வந்து கொடுக்குறோம். என்ன சொல்றாங்க அதுல? டிபிஏ மீன்ஸ் டோகோசா ஹெக்ஸனாய், டிஹெச்ஏ இபிஏ அப்படின்னு ரெண்டு. எதுனா டோகோசா ஹெக்ஸனாயிக் ஆசிட், ஈகோசா பென்டனாயிக் ஆசிட். இது என்னன்னா பிரெயின் டெவலப்மெண்ட், மூளை வளர்ச்சிக்கு இதுல முக்கியமா உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் முக்கிய மூலக்கூறு ஃபார் பிரெயின் டெவலப்மெண்ட். இதுதான் வந்து இபிஏ டிஹெச்ஏன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளோட இந்த மாப்பிள்ளை சம்பா, இந்த பூங்கார், இந்த இலுப்பப்பூ சம்பா, இதுல வந்து இலுப்பப்பூ சம்பா குறிப்பா அதுல வந்து இந்த இபிஏ டிஹெச்ஏ இதெல்லாம் வந்து அபரிதமா இருக்குது. இயற்கையாகவே நம்மளோட பாரம்பரிய நெற்களிலே இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடுங்கிறது இந்த வகையிலே இபிஏ டிஹெச்ஏங்கிற முறையிலே காணப்படுது. அது ரொம்ப அற்புதமான ஒன்று. இது வந்து நம்மளோட மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப அபரிதமா விளங்குது. ஸோ இதுக்கு அடுத்ததா நம்ம பார்க்கும்போது இதுல வந்து முக்கிய மூலக்கூறுகளான ஐயா கூட சொன்னாங்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், செகண்டரி மெட்டபலைஸ். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்னா என்னன்னா நம்மளுக்கு உடம்புக்கு ஆற்றலை வழங்கக்கூடியது. கெட்டது ஃப்ரீ ரேடிக்கல்னு சொல்லுவாங்க. கெட்டது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வந்து ஸ்கேவெஞ்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து இம்யூன் டெவலப்மெண்ட் வந்து இந்த பாரம்பரிய அரிசிகள், அதுவும் நஞ்சு இல்லாத அரிசிகளை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு நன்மையாக அமைகிறது. இன்னொன்று குறிப்பாக ஆணித்தரமாக நான் சொல்ல நினைப்பது என்ன என்றால், இந்த நீரின்றி அமையாது உலகம் வந்து முக்கால் பங்கு நீரால் சூழப்பட்டுள்ளது. அதே போல நீரின்றி அமையாது உழவு, நீரே இல்லைன்னா உழவு தொழில் சிறக்காது, உழவும் கிடையாது. அதே போல நீரின்றி அமையாது உடல், நம்மளோட உடம்புலயும் முக்கால் பங்கு கிட்டத்தட்ட தண்ணீரால தான் ஆனது. இந்த தண்ணீரை வந்து நீங்க ஏன் இந்த தண்ணீரை பத்தி பேசும்போது எந்த இடத்திலும் தண்ணீரை அளவாக பயன்படுத்த வேண்டும், வேஸ்ட் செய்யக்கூடாது, தண்ணீரை வீணாடிக்காதே அப்படின்னு சொல்லிதான் வளர்த்திருப்பாங்க. சோ அப்படி பார்க்கும்போது நம்மளோட நீங்க செய்த உணவுப் பொருட்களா இருக்கட்டும், நீங்க உருவாக்கப்பட்ட அந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா இருக்கட்டும், இந்த பாரம்பரிய அரிசிகளாகட்டும், நீங்க வந்து பக்குவமாக ஸ்டோர் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இதுக்கு வாழ்நாள் கொஞ்சம் இயற்கையா கெமிக்கல் போடாம இயற்கையா விளைஞ்சி வர்றதுனால வாழ்நாள் கொஞ்சம் கம்மி. அதுல நீங்க வாட்டர் அளவு, moisture content, safe storage moisture கண்டென்ட்னு சொல்லுவாங்க. அந்த 12% வந்து நீங்க கரெக்டா அதுல மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பொருட்களை கொஞ்ச நாளைக்கு சேஃபா வந்து அதை பாதுகாக்கலாம். ஸோ எங்களுடைய நிறுவனத்துல நீங்க இன்னும் உங்க குழந்தைகளை வந்து நீங்க நல்லா ஃபுட்டு ரிலேட்டடா உள்ள துறையில வந்து சாதிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிடெக், MTech, PhD, food process, அந்த ஃபுட் டெக்னாலஜி கோர்ஸ் இருக்குது. Food safety and quality assurance அப்படின்னா நம்ம ஒரு உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளவுதோ ப்ராசஸ் பண்ணுவாங்க, எவ்வளவுதோ ப்ரிசர்வேஷன் பண்ணுவாங்க, என்னென்ன கெமிக்கல் போடுவாங்க, எல்லாம் கரெக்டா தான் போடுறாங்களா, அது நல்லதா போடுறாங்களா கெட்டதா போடுறாங்களா நம்மளுக்கு எதுவும் தெரியாது. அந்த இடத்துலதான் வந்து நம்ம இந்தியாவோட Food Safety and Standard Authority of India அது வந்து நிக்குது. ஏன்னா உணவே மருந்து, உணவே மருந்து அப்படின்னு சொல்றோம். உணவே நஞ்சானால் அந்த இடத்துல செக்ஷன். நம்மளுக்கு எப்படி குற்றம் புரிஞ்சோம்னா மனுஷனுக்கு இபிகோ செக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குதோ அதே போல உணவு தயார் பண்ணும்போது ஏதாச்சும் தவறு நிகழ்ந்துச்சுன்னா அதுக்கும் இபிகோ, அதுக்கும் செக்ஷன்ஸ் உண்டு. food safety ரூல்ஸ் இருக்குது, செக்ஷன் உண்டு. என்னென்ன செக்ஷன் படி என்னென்ன தண்டனைகளும் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு பத்தி விரிவா அவன் வந்து நீங்க படிக்கலாம். ஸோ இதுக்குள்ளார எப்படி வரணும் அப்படின்னாக்கா நீங்க +2 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் ஜோசா கவுன்சிலிங் சொல்லுவாங்க. அதுனா ஜாயிண்ட் சீட் அலோகேஷன் அத்தாரிட்டி. அது வழியா நீங்க ஜேஇஇ என்ட்ரன்ஸ் எப்படி என்ஜினியரிங் கோர்ஸுக்கு என்ட்ரன்ஸ் எழுதணுமோ அதே மாதிரி என்ட்ரன்ஸ் எழுதி உள்ள வந்து நீங்க ஜாயின் பண்ணி நல்லபடியா படிக்கலாம். என்னோட ஒரே குறிக்கோள், நீங்க வந்து நஞ்சில்லாத உணவை வந்து எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களே அதே நஞ்சில்லாத உணவுல மூலப்பொருட்கள்ல அரிசி வகைகள்ல ஆராய்ச்சி பண்ணி அதே திரும்பி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுங்க தான் இந்த நிறுவனத்தோட முக்கிய குறிக்கோள். அதை இங்க பதிய வைக்கிறதுக்கு இந்த இடத்திலே வாய்ப்பு கொடுத்த நான் எங்க இந்த கூட்டமைப்பின் நிறுவனர் லயன் ஐயா, மதிப்பிற்குரிய லயன் ராஜேந்திரன் ஐயா, ஐயா பசுமை சாரல் எட்வின் ஐயா, இவங்க அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய உணவு தொழில்நுட்ப நிறுவனத்திலிருந்து வந்திருந்து நம்முடைய நல்ல பல தொழில்நுட்ப கருத்துக்களை நம்மளிடையே சொல்லியிருக்கிற முனைவர் புவனா அம்மையார் அவர்களுக்கு கரோலின் எட்வின் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள். அதனைத் தொடர்ந்து பூமா சௌமி நாராயணன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள்.